இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நினைக்கவே இல்லை. நான் போடுற ஃபுட் வீடியோவாக இருக்கட்டும், கார்டனிங்ல எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதுமே நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து கொஞ்ச நாளாக வந்து நல்லா ஹேர் ஃபால் ஒரு ரீசன், அப்போ அதுக்கப்புறமா வந்து நல்லா டயர்டு அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனால வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்போம்னு எடுத்து பார்த்தாச்சுன்னா அயன் வந்து ரொம்ப கம்மி. அயன் வந்து பாதி கூட இல்லை. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாம் நம்மள நிறைய பேர் ஹேர் லாஸ் ஃபேஸ் பண்ணுறோம். நம்ம எல்லாம் ஹேர் லாஸ்ன்னு சொன்ன உடனே ஒரு பிராண்டட் ஹேர் ஆயிலை பார்த்து தான் போகிறோம். ஹேர் லாஸும் முக்கியமாக ஒரு சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஜெனட்டிக் ரீசனாக இருக்கலாம், இல்லைனா வந்து இந்த மாதிரி நம்ம விட்டமின் டிஃபிஷியன்சி அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். நானுமே வந்து வீட்டிலேயே பத்து பதினஞ்சு மூலிகைகள் எல்லாம் சேர்த்து தான் எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கேன். நான் இதை ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து ஹேர் லாஸ்ன்னு சொன்ன உடனே உடனே ஒரு பிராண்டட் ஹேர் ஆயிலை பார்த்து தான் போதும். நம்ம பாடிக்குள்ளாடி ஏதாவது பிரச்சனை இருந்து இந்த மாதிரி ஹேர் ஃபால் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் பாட்டி ஹேர் ஆயில், தாத்தா ஹேர் ஆயில், இல்லை அமேசான் காட்டுல போய் மூலிகைகள் பறிச்சு கொண்டு வச்சு என்ன காய்ச்சி தேய்ச்சாலுமே அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம ஹேர் ஃபாலுக்கு என்ன ரீசன் தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றவாறு நாம வந்து இல்லை ஃபுட்டோ இல்லைன்னா ஹேர் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதான் வந்து நமக்கு வந்து சரியாகும். ஒரு செடிக்கு என்னதான் தண்ணி ஊற்றி வளர்த்தினாலும் அதுக்கு நல்லா உரம் போட்டால் தான் செடி வந்து ஆரோக்கியமாக செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஹேர், நம்ம என்னதான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணாலுமே நம்ம சாப் சாப்பிட்ற சாப்பாடு நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம வந்து ஹேருமே ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இரும்பு சத்து குறைபாட்டுலாந்து மீண்டு வர்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.